மரியா கூறியது, ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இதுமுதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். அவர் தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணையினின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார். மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் ஆபிரகாமையும் அவர்தம் வழிமரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார். தம் ஊழியராகிய இஸ்ரேலுக்கு துணையாக இருந்து வருகிறார். மரியா ஏறக்குறைய மூன்று மாதம் எலிசபெத்தோடு தங்கியிருந்த பின்பு தம் வீடு திரும்பினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். மரியாளின் உள்ளம் ஆண்டவரை போற்றி பெருமைப்படுத்துகின்றது. ஏனெனில் ஆண்டவர் அவருடைய தாழ்நிலையை கண்ணோக்கினார். நம்முடைய வாழ்விலும் நம்முடைய எளிமையிலும் நம்முடைய பலவீனங்களிலும் கடவுள் நம்மை பார்க்கிறார் என்பதை நாம் உணர்கிறோமா? மரியாளைப் போலவே நாமும் நம்முடைய மீட்பராம் கடவுளை நினைத்து பேருவகை கொள்ள அழைக்கப்படுகிறோம். வல்லவராம் கடவுள் மரியாளுக்கு அரும்பெரும் செயல்கள் செய்தது போல நமக்கும் நம் வாழ்வில் எண்ணற்ற ஆசீர்வாதங்களை செய்திருக்கிறார். அவர் தாழ்ந்தவர்களை உயர்த்தி பசித்தோரை நல்லனவற்றால் நிரப்புகிறார். நம்முடைய தேவைகளிலும் நம்முடைய போராட்டங்களிலும் கடவுளின் இரக்கமும் அவருடைய வல்லமையும் நமக்காகச் செயல்படுகிறது என்பதை நம்புவோம். ஆகவே மரியாளைப் போலவே நாமும் நம் உள்ளங்களில் இறைவனை போற்றுவோம். அவருடைய இரக்கத்தையும் அவருடைய நீதியையும் நம் வாழ்வில் ஏற்றுக்கொள்வோம். ஆண்டவரே, உம்முடைய அன்புக்காகவும் உம்முடைய இரக்கத்திற்காகவும் உமக்கு நன்றி. உம்முடைய வல்லமையை எங்கள் வாழ்வில் வெளிப்படுத்த நாங்கள் உமக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.